வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Gulkand Kesari, அதாவது ரோஸ் கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் வறுத்த ரவை, ஒரு ஒன்னேகால் கப் சர்க்கரை அதாவது சீனி, கொஞ்சம் ரோஸ் மில்க் ஃப்ளேவர் இல்லைன்னா எசன்ஸ், கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உலர்ந்த திராட்சை அதாவது கிஸ்மிஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடைச்ச முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் குல்கந்துன்னு கிடைக்கும். இது என்னதுன்னா இந்த ரோஸ் எதழ் இருக்கு இல்லையா, பன்னீர் ரோஜா எதழை நல்லா காய வச்சு இந்த மாதிரி சர்க்கரை ஏலக்காய் பொடி சேர்த்து ஜாம் மாதிரி வச்சிருப்பாங்க. இது சில பெரிய கடைகள்ல இருக்கும், இல்லைன்னா ஆன்லைன்ல உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல ஒரு பேன்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல நம்ம வச்சிருந்த உடைச்ச முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் அதாவது உலர்ந்த திராட்சையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அந்த முந்திரி பருப்பு வந்து நல்லா ஒரு பொன்னிறம் வரணும், அந்த கிஸ்மிஸ் வந்து நல்லா உப்பி வரணும். அது வர்ற வரைக்கும் லேசாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது நல்லா கலர் மாறி உப்பி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த ஒரு கப் வறுத்த ரவையை இதில் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து வறுத்த ரவை சேர்க்கறதுனால இதை வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். நெய்யெல்லாம் நல்லா உறிஞ்சி அது நல்லா உதிரியாக வர்றதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் தான் ஆகும். அதே இது நீங்கள் வறுக்காத ரவை சேர்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷமாவது வறுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டான பக்குவம் கிடைக்கும். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு கப் ரவைக்கு நான் ரெண்டு கப் தண்ணி, நல்லா கொதிக்கிற தண்ணி டைரெக்டாக கெட்டில இருந்து சேர்த்துக்க போகிறேன். கெட்டில் இல்லைன்னா த சைட்லேயே இன்னொரு பர்னரில் பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ண வச்சுட்டு சூடான தண்ணியை சேருங்க. அப்போ தான் அந்த கேசரி நல்லா சாஃப்டாக வரும். இந்த தண்ணியெல்லாம் அந்த ரவை உறிஞ்சுறதுக்கு முன்னாடியே இதில் நம்ம வச்சிருந்த அந்த ரெண்டரை டேபிள் ஸ்பூன் குல்கந்த் அதாவது இந்த ரோஜா இதழ் ஜாமை இதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஈரத்தெல்லாம் உறிஞ்சி கட்டியானதுக்கு அப்புறம் சேர்த்திங்கன்னா அது ஒரே இடத்துல தங்கிடும். சூடாக இருக்கும்போது இப்படி தண்ணியிலேயே சேர்த்துட்டிங்கன்னா அது நல்லா கரைஞ்சி நல்லா எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆயிரும். இப்போ இந்த ஈரம்லாம் நல்லா உறிஞ்சி இது கட்டி ஆயிருச்சு. அந்த ரோஜா இதழ் ஜாமும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இதுல இப்போ நம்ம வச்சிருந்த ஒன்னேகால் கப் சர்க்கரை அதாவது சீனியை சேர்த்துக்கோங்க. இந்த ரோஜா இதழ் ஜாம்லேயே இனிப்பு இருக்கும், அதனால தான் நான் ஒன்னேகால் கப் சேர்க்குறேன். இல்லைன்னா கேசரிக்கு ஒன்றரை கப் தேவைப்படும். அந்த இனிப்புக்கும் சேர்த்து கணக்கில் எடுத்துட்டு இதில் வந்து கம்மியாக இனிப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கூடவே நம்ம ஒரு மூணு நாலு சொட்டு ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்க்க போகிறோம். கூடவே வச்சிருந்த அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியையும் தூவிக்கோங்க. அந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்க்கும் போது அந்த ரோஜா இதழுக்கு அந்த ஃப்ளேவர் ரோஸ் ஃப்ளேவரும் வரும், கலரும் நல்லா பிங்க் கலர் கிடைக்கும். ரோஸ் மில்க் எசன்ஸ் இல்லாதவங்க சாதா வெறும் ரோஸ் எசன்ஸ் இருந்துச்சுன்னா சேர்த்துட்டு கலருக்கு தனியாக ஒரு பிங்க் கலர் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்தது அந்த கேசரி இலகி வரும். அது திரும்பி இந்த மாதிரி கட்டியாக நல்லா இறுகி வர்ற வரைக்கும் ஒரு நாலு நிமிஷம் கிண்டி இறக்குனீங்கன்னா Gulkand Kesari தயார். இது கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா சுவையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.